குருக்ஷேத்திரம் அமைதியில் மூழ்கியிருந்தது. சூரியன் மறையும் பொழுது போர்க்களம் பொன்னிற ஒளியில் மிதந்தது. மண் தூசியாகி தேர்கள் சாய்ந்து கொடிகள் காற்றில் மெதுவாக அசைந்தன. இது பெரிய யுத்தத்தின் முடிவை அறிவித்தது. அந்த அமைதியில் பாண்டவர்கள் தூரத்தில் நின்று தங்களது எதிரியை நோக்கினர். துரியோதனன் இன்னும் உயிருடன் பெருமையுடன் நின்றான். உடல் காயமடைந்திருந்தாலும் அவன் அகந்தை இன்னும் குறையவில்லை. பீமன் முன்வந்தான். அவன் முகத்தில் உறுதியும் நீதியும் கலந்திருந்தது. அவன் பெரிய கதாயுதம் ஒளிர்ந்தது. சூரிய ஒளியில் தங்கம் போல பிரகாசித்தது. துரியோதனன் தன் கதாயுதத்தை உயர்த்தி சிரித்தான். வா பீமா, இப்போது முடிவு செய்யும் நேரம் என்றான். அந்த வார்த்தைகள் காற்றில் முழங்கின. இருவரும் மரியாதையுடன் வணங்கி போராட்டம் தொடங்கியது. கதாயுதம் மோதும் ஒவ்வொரு நேரமும் பொன் தீப்பொறிகள் பறந்தன. மண் பறந்து வானில் கலந்தது. துரியோதனன் திறமையாக எதிர்த்து போரிட்டான். அவனது குரலில் இன்னும் பெருமை. ஆனால் உடல் தளர்ந்தது. பீமன் அவனது பலவீனத்தை உணர்ந்தான். அவனது முகத்தில் கருணை ஒரு நொடி தோன்றியது. ஆனால் அவன் தன் உறுதியை நினைத்தான். இது என் தாய்க்கும் என் சகோதரர்களுக்கும் உண்மைக்கும் நீதி காப்பதற்கும். ஒரு சக்தி வாய்ந்த அடியில் துரியோதனன் விழுந்தான். போர்க்களம் அமைதியாகியது. பீமன் கதாயுதம் விட்டு கைகளை மடக்கி நின்றான். அவன் முகத்தில் கோபமில்லை, துயரம் மட்டுமே. துரியோதனன் தரையில் படுத்து வானத்தை நோக்கி பார்த்தான். மேலே மேகங்களில் பொன் ஒளி பரவியது. அங்கே ஒரு மென்மையான தெய்வீக ஒளியில் ஸ்ரீகிருஷ்ணரின் முகம் மெதுவாகத் தோன்றியது. அவரின் புன்னகை அமைதியும் மன்னிப்பும் கலந்தது. அந்த ஒளியில் துரியோதனனின் கண்கள் மூடியது. அந்த நேரம் பாண்டவர்கள் அமைதியாக தங்கள் தலையை குனிந்தனர். மெதுவான புல்லாங்குழல் இசை ஒலித்தது. வானில் பொன்னிற ஒளி விரிந்து குருக்ஷேத்திரம் மீண்டும் அமைதியை அடைந்தது. அகந்தை வெற்றி பெறாது. உண்மை, பொறுமை, நீதியே என்றும் ஒளிரும். அதுவே மகாபாரதத்தின் நித்திய பாடம்.